கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக ரோமரின் புத்தகம் 1வது அதிகாரம் வசனம் 17 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம். விசுவாசம் இல்லாவிட்டால் நாம் இந்த உலகத்திலே பிழைக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. தேவன் சொன்னார், விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாய் இருப்பது கூடாத ஒரு காரியம். விசுவாசம் இல்லாமல் நாம் தேவனை தேடுவது, தொழுவது அது கூடாத காரியம். பிரியமானவர்களே, விசுவாசம் நமக்கு வேண்டும். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. ஆபிரகாம் விசுவாசின் தகப்பனாய் இருந்தார். விசுவாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாய் ஆபிரகாம் வாழ்ந்தார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்த போது, உன் இனத்தையும் உன் குடும்பத்தையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போய் என்று சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லவில்லை. விசுவாசத்தினாலே அவர் புறப்பட்டு அவன் போனார். பிரியமானவர்களே, ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை, அநேக ஆண்டுகள் இல்லை. கிழவன் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அந்தஸ்தில் ஒரு குழந்தை பிறந்தது, ஈசாக். எவ்வளவு செல்லமாக அந்த குழந்தையை வளர்த்திருப்பார் ஆபிரகாமுடைய மனைவியும். ஒரு நாள் ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்து, ஒரே பேரான குமாரனை ஈசாக்கை எனக்காக பலியிடு என்று சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லவில்லை, ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. காரணம் என்ன? அவன் ஆண்டவரை விசுவாசித்தான். வேலைக்காரை பார்த்து ஆபிரகாம் சொன்னார், நானும் பிள்ளையனும் அவ்விடம் சென்றுவிட்டு திரும்பி வருவோம் என்று சொன்னாரே. எப்படிப்பட்ட விசுவாசம் பிரியமானவர்களே!
அன்பான தேவனுடைய ஜனமே, வேதாகமத்திலே எவ்வளோ விசுவாச வீரர்கள் இருக்கிறார்கள். ஏனோக் ஆண்டவரை விசுவாசித்தான், அவன் காணப்படாமற் போனான். விசுவாசனாலே அநேக ஸ்திரீகள் தங்கள் பிள்ளைகளை சாக கொடுத்தார்கள், இரத்த சாட்சியாய் மரித்தார்கள். ஆண்டவரை மறுதலிக்காதபடி அவர்கள் விசுவாசனாலே அவர்கள் வாதிக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, விசுவாசனாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசம் இல்லாவிட்டால் நாம் பிழைக்க முடியாது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அதான் ஆண்டவர் சொல்லிவிட்டார், விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று சொல்கின்றார். எனவே ஆண்டவர் விசுவாசிப்போம், அவரை நம்புவோம். சீக்கிரமாய் வரப்போகிறார், விசுவாசிப்போம். நமக்காக அந்த பரலோகத்தில் ஒரு வீட்டை கட்டி கொண்டிருக்கிறார், விசுவாசிப்போம். நம்புங்கள், அதை விசுவாசிங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு சோதரம் அப்பா. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இதனால எல்லா தீமைக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய கரம் உம்முடைய பிள்ளை கூட இருப்பதாக ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமீன், ஆமீன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.